ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களோட கட்சிக்கு மாநில கட்சிக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1958 ஆதித்யநாத் அவர்களால் தான் உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 2010 சீமான் நாம் தமிழர் கட்சியோட தலைவர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷன்களில் தொடர்ந்து அவங்க வளர்ச்சியை தான் சந்திச்சுட்டு வராங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா 2016 எலெக்ஷனை சொல்லலாம். அப்போ அவங்களோட ஓட் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா 4,58,007 வாக்குகள் தான் இருந்துச்சு. இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.06% தான். ஆனால் 2019 நடந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் 16,68,079 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இது எவ்வளோ சதவீதம்னு பார்த்தீங்கன்னா 3.91% ஆகும். அதே 2021 பார்த்தீங்கன்னா 30,67,458 வாக்குகளை வாங்கியிருக்காங்க. இது எவ்வளோ சதவீதம்னு பார்த்தீங்கன்னா 6.89%. 2019 நடந்த நாடாளுமன்ற எலெக்ஷனை விட 3% வாக்கு அதிகமாக வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ நடந்த, அதாவது 2024 நாடாளுமன்ற எலெக்ஷனில் 35,60,485 வாக்குகளை வாங்கியிருக்காங்க. இது எவ்வளோ சதவீதம்னு பார்த்தீங்கன்னா 8.19%. இது போன நாடாளுமன்ற எலெக்ஷனை விட 4% அதிகம். ஸோ நம்ம இதை வச்சு பார்க்கக்குள்ள சீமான் அவர்களோட கட்சி தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே தான் வருது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்களை வந்து அவர் பக்கம் இழுக்கிறாரு. அதுதான் வந்து அவரோட ப்ளஸ்ஸு. சீமான் அவர்களோட பலம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இளைஞர்கள் தான். ஆனால் அவரோட நெகட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுவும் இளைஞர்கள் தான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்பொழுது இருக்கிற இளைஞர்கள் ஏதாவது ஒரு மாற்றம் வேணுமே அப்படின்னு சொல்லி அவர் பக்கம் நகர்ந்திருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இது நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி விலகி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அவரோட பலமும் இளைஞர்கள் தான், அவரோட பலவீனமும் இளைஞர்கள் தான். இப்போ அவங்களுக்கு போட்ட, அதாவது அந்த 35,60,485 ஓட்டுகளில் பெரும்பாலான வாக்குகள் இளைஞர்களோட வாக்குகளாக தான் இருக்கும். அதுதான் அவரோட பலமும் கூட. ஆனால் இதை விட்டுட்டு மற்ற ஏஜ் பீப்புள்ஸையும் அவர் கவர் பண்ணால் இன்னும் அதிகமாக ஓட்டு வாங்குவார் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கருத்தாக இருக்குது. சீமான் அவர்களுக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி வந்ததுக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று சமூக வலைதளங்கள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2017 ஜியோ ஃப்ரீ நெட்டை அறிமுகப்படுத்துகிறான். 2017 16 எனக்கு சரியாக தெரில, பட் 2016-17 அந்த காலகட்டத்தில் தான். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிக்காரங்களும் இந்த ஃபீல்டை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃப்ரீ நெட்டை வாரி வழங்க ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா, சீமான் அவர்களோட அந்த ஸ்பீச்சை முழுசாக கேட்க முடிஞ்சுது. அதுக்கு முன்னாடி அவர் ஸ்பீச் நிறைய பேசி இருந்தாலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அவரோட அந்த ஸ்பீச்சை வந்து ஃபுல்லாக கவர் பண்ண மாட்டாங்க. ஒரு சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அவரை கண்டுக்கவே மாட்டாங்க. பட் இந்த சமூக ஊடகங்கள் வந்ததுக்கப்புறம் அவரோட ஸ்பீச்சை மக்கள் ஃபுல்லாகவும் கேட்க ஆரம்பித்தாங்க, ஷார்ட்ஸ் மூலமாகவும் கேட்க ஆரம்பித்தாங்க. இதனால் ஒரு சில அப்படின்னு சொல்ல முடியாது, பல பேர் வந்து பார்த்திங்கன்னா அவரை நோக்கி நகர ஆரம்பித்தாங்க. சரி, ஒரு மாற்று சக்தி வேணுமே அப்படிங்கிறதுக்காக. ஸோ இவரோட வளர்ச்சியில் முக்கிய பங்கு சமூக வலைதளங்களுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி தான் ஆகணும். இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி, அதாவது சமூக வலைதளங்களுக்கு முன்னாடி அவருக்கு இருந்த அந்த ஓட் ஷேரை விட என்னைக்கு சமூக வலைதளங்களோட தாக்கம் அதிகமாச்சோ அதுக்கப்புறம் அவரோட இருக்கிற ஓட் ஷேர் தான் ரொம்ப அதிகமானதை நம்மளால் பார்க்க முடியுது. 2016 1.06% இருந்த ஓட் ஷேர் இப்போ எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா 8.19% இருக்குது. இது வளர்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வளர்ச்சின்னு சொல்ல முடியாது, ஒரு அபரிவிதமான வளர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சியும் செய்யாத ஒரு சாதனையை இப்போ நாம் தமிழர் கட்சி செஞ்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி ஒரு சில கட்சிகள் செஞ்சு இருந்தாலும் அவங்களோட ஓட் ஷேர் அதோட தங்கிடும், அப்படி இல்லைன்னா தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டு வந்துடும். இதுக்கு எடுத்துக்காட்டு பல கட்சிகளை நம்ம சொல்ல முடியும். பட் இவரோட ஓட் ஷேரை பார்த்தீங்கன்னா அது தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வரதை நம்மளால் பார்க்க முடியுது. அதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் ஆகிட்டு வரதை நம்மளால் பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா 1.06, அதுக்கப்புறம் நடந்த 2019 நாடாளுமன்ற எலெக்ஷனில் 3.19, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 6.89, இப்போ நடந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் 8.19%. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு வரதை நம்மளால் பார்க்க முடியுது. இப்படியே போனார்னா எதிர்காலத்தில் இவர் ஒரு மிகப்பெரிய சக்தியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இளைஞர்களை மட்டுமே அவர் நம்பி இருக்கக்கூடாது. கொஞ்சம் அந்த 40 வயசு 50 வயசு இருக்கிற நபர்களையும் தன் பக்கம் இழுக்கிறதுக்கான வேலையும் அவர் செஞ்சால் அவர் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளருவார், அவரோட ஓட் ஷேர் அதிகமாகும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. இந்த ஷார்ட் பீரியடில் இந்த அளவுக்கு யாராவது சாதிச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரில. பல அரசியல் கட்சிகள் இருக்குது, பட் அவங்களோட ஓட் ஷேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2% கீழே 1% கீழெல்லாம் போனதை நம்மளால் பார்க்க முடியுது. பட் இவரோட ஓட் ஷேர் தொடர்ந்து அதிகமாகிட்டு தான் வருது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட அந்த ஸ்பீச்சு, அவரோட அந்த வேகமான ஒரு ஸ்பீச்சு, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை, முக்கியமாக இளைஞர்களை அவரை நோக்கி திருப்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து அவரோட கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்கு. இதுக்கப்புறம் அவங்க அந்த கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிட போகிறாங்களா இல்லை மைக் சின்னத்தில் போட்டியிட போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் இன்னொரு கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற உள்ளது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள். ஆனால் இந்த ரெண்டு கட்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி வச்சு தன்னை வந்து ஒரு மாநில கட்சியாக தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்கிக்க போகுது. ஆனால் சீமான் அவர்கள் எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்காம தனிப்பெரும்பான்மையோட 8.11%, சாரி தனிப்பெரும்பான்மைன்னு சொல்ல முடியாது, தனிப்பெருங்கட்சியாக 8.19% வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்சார் வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறப்போகுது. இன்னும் அவங்களோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு போக போக தான் நம்ம பார்க்க முடியும்.